ஆனா ஒரு தாய்மொழியே இல்லாத ஒரு மொழியை நேஷனல் லாங்குவேஜா கொண்டு வரதுக்கான பெரிய முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க ஹிந்தி. ஹிந்தி எந்த மாநிலத்தினுடைய மொழின்னு யாருக்குன்னா தெரியுங்களா? உண்மையிலே இந்தியாவிலேயே அதிகமா மொழி பேசுற மாநிலம் ஒன்று இருக்குன்னா அது ஆந்திரா தான் நினைக்கிறேன். அதுலேயும் குறிப்பா குப்பம் பகுதி. ஏன்னா இங்க வந்து தமிழ் தெரியுது, கன்னடா தெரியுது, மலையாளம் தெரியுது, இங்கிலீஷ் தெரியுது. வேற இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலையுமே இத்தனை மொழிகள் பேச மாட்டாங்க. உண்மையிலே ரொம்ப பெருமையா இருக்கு இந்த குப்பம் மக்கள் வந்து. அனைவருக்கும் மதிய வணக்கம். என் பேர் அம்பேத்கர். திருப்பத்தூரில் அம்பேத்கர் பெரியார் மார்க்ஸ் படிப்போன்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து அதனுடைய மாவட்ட தலைவராக இருக்கேன். இந்த திராவிட சிட்டி மூவ்மெண்ட்ஸை உருவாக்கிய தோழர் அபி அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு ஊரில் ஒரு நாலு பேரை சேர்க்கறதே பெரிய விஷயம், இல்லை ஒரு மாநிலத்தில் நாலு பேரை சேர்க்கறது பெரிய விஷயம். ஆனால் நாலு மாநிலத்தை ஒரே இடத்துல அந்த ஒற்றுமையுடன் தோழர்களை கண்டுபிடிச்சி அவங்களுடைய பேசி அவங்களுடைய உரைவாடி கிட்டத்தட்ட ஒரு 5 வார காலத்தில் நடத்துறதே பெரிய விஷயம். அதனால் எங்களுடைய தமிழ் மாநிலம் சார்பாகவும் மறுபடியும் அவருடைய சிட்டி மூவ்மெண்ட்ஸ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே இந்தியாவிலேயே அதிகமாக மொழி பேசுகிற மாநிலம் ஒன்று இருக்குன்னா அது ஆந்திரா தான் நினைக்கிறேன். அதுலேயும் குறிப்பாக குப்பம் பகுதி. ஏன்னா இங்கே வந்து தமிழ் தெரியுது, கன்னடா தெரியுது, மலையாளம் தெரியுது, இங்கிலீஷ் தெரியுது. வேற இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலையுமே இத்தனை மொழிகள் பேச மாட்டாங்க. உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த குப்பம் மக்கள் வந்து எல்லா லாங்குவேஜ்லையுமே எந்த லாங்குவேஜ் கேட்டாலுமே எல்லாத்துலேயும் பேசுகிறாங்க. ஸோ அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த நாலு மாநில மக்களையும் நாலு மாநிலங்களையும் இணைக்கிறதுனுடைய நோக்கம், நாம் எல்லாமே திராவிட குடும்பம். அந்த திராவிட குடும்பம் இல்லைன்னா நாம் எல்லாருமே இன்னைக்கு ஒன்று சேர்ந்திருக்க முடியாது. ஸோ நாம் எல்லாமே ஒரு தாய் மக்கள். அதனால் கன்னட சகோதரர் அவர்களுக்கும், ஆந்திரா சகோதரர் அவர்களுக்கும், மலையாளம் சகோதரர் அவர்களுக்கும், சகோதரி அவர்களுக்கும், தமிழ்நாட்டு சகோதரர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு இந்த திராவிட மூவ்மெண்ட்ஸுடைய நோக்கம் என்னன்னா, முதல்ல இந்த மொழி தான். இந்த மொழியால தான் நாம் இன்னைக்கு வந்து நாலு மாநில மக்கள் வந்து ஒன்றிணைச்சுக்கிறோம். இந்த மொழி என்பது மக்களின் அடையாளம், நாகரிகத்தின் அடையாளம், பண்பாட்டின் அடையாளம். இந்த மொழி இல்லைன்னா இன்னைக்கு இங்க பண்பாடும் இருக்காது, நாகரிகமும் இருக்காது, கலாச்சாரமும் இருக்காது, ஒரு பகுதியும் இருக்காது. ஆனா இன்னைக்கு இந்த மொழியை தான் வந்து இன்னைக்கு ஆளும் ஒன்றிய அரசு இந்த மொழியை வச்சு ஒரு மிகப்பெரிய அரசியலை முன்னெடுத்திருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இன்னைக்கு தமிழ் மக்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து திராவிட குடும்பம்ன்ற மூத்தையர் மொழி இருக்கு. அது இல்லாம தமிழ் என்ற தாய்மொழி இருக்கு. ஆந்திர மக்களுக்கு ஆந்திரா தாய்மொழி இருக்கு, கன்னட மக்களுக்கு கன்னடா தாய்மொழி இருக்கு. ஆனா ஒரு தாய்மொழியே இல்லாத ஒரு மொழியே நேஷனல் லாங்குவேஜா கொண்டு வரதுக்கான பெரிய முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க ஹிந்தி. ஹிந்தி எந்த மாநிலத்தினுடைய மொழின்னு யாருக்குன்னா தெரியுங்களா? ஒரிசா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரியா, வெஸ்ட் பெங்கால் எடுத்தீங்கன்னா பெங்காலியா, பெங்காலி, நம்ம மும்பை எடுத்துக்கிட்டீங்கன்னா மராத்தி, தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ். அப்ப ஹிந்தி எந்த மாநிலத்தினுடைய தாய்மொழி? ஏன் இந்த மொழியை தூக்கி பிடிச்சு நிறுத்துறாங்க? இதுக்குன்னு இலக்கியம் இருக்கா? இது இலக்கியத்துக்கான ஆதாரம் இருக்கா? தெரியுங்களா? ஹிந்தி வந்து எந்த தாய்மொழியினுடைய, எந்த மாநிலத்தினுடைய தாய்மொழி யாருக்காச்சும் தெரியுங்களா? ஹிந்திக்கு எந்த தாய்மொழியும் கிடையாது, எந்த மாநிலத்தின் தாய்மொழியுமே கிடையாது. ஸோ ஹிந்தி வந்து எல்லா மாநிலத்திலும் ஒவ்வொரு தாய்மொழி இருக்கு. ஆனா ஹிந்திக்குன்னு எந்த தாய்மொழியும் கிடையாது, எந்த மாநிலத்தினுடைய மொழியுமே கிடையாது. அதுக்கு இலக்கியம் கிடையாது, அதுக்கு வரலாறு கிடையாது, அதுக்கு நாகரிகம் கிடையாது, இலக்கணம் கிடையாது, ஸ்கிரிப்ட் கிடையாது. ஆனா நம்ம திராவிடன் மொழிக்கு 1000 ஆண்டுகளுக்கான ஒரு மொழி வரலாறு குடும்பம் இருக்கு, கிளாசிக்கல் லாங்குவேஜ். ஆனா அதுலயே கிளாசிக்கல் லாங்குவேஜ் சமஸ்கிருதம் கொண்டு வந்துட்டாங்க. அது நாம பேச முடியாது, அவங்களா பேசிக்கணும். அவங்களும் கடவுள்கிட்ட பேசிக்கிற மொழியை தான் கிளாசிக்கல் லாங்குவேஜ்ன்றாங்க. சரி, அதுவும் இல்லை. அடுத்ததா நீங்க எப்படி எதை நீங்க வந்து ஹிந்தி வந்து எந்த பகுதி மக்களும் எந்த ஒரு பிரதேச மக்களும் பேசாத ஒரு மொழியை இவங்க முன்னெடுக்கிறாங்க. இன்னைக்கு அந்த மொழி இப்போ மும்பையில போயிட்டு ஹிந்தி பேசுனா அடி விழுது, மராத்தியில பேசு. கனடால போயிட்டு, பெங்களூர்ல போயிட்டு ஹிந்தியில பேசினா விழுது. இப்போ இன்னைக்குதான் வந்து அந்த மொழியினுடைய வளர்ச்சியும் மொழியினுடைய ஆதிக்கமும் நமக்கு தெரிய வருது. இல்லைன்னா இந்த மொழி இல்லைன்னா நம்மளுடைய பண்பாடு கிடையாது, நம்மளுடைய கலாச்சாரம் கிடையாது, நம்மளுடைய நாகரிகம் எல்லாமே அழியறதுக்கான ஒரு முடிவு நிலை வந்துடும். இன்னைக்கு வந்து இன்னைக்கு நாம் எல்லாமே ஒரு தாய்மொழி இருக்கிறோம். ஆனா இலங்கையில இருக்கிற நம்ம ஈழத்தமிழர் மக்கள் இருக்கும், அந்த சிங்களருக்கு பிரச்சனையாகி கிட்டத்தட்ட 60 வருடங்கள் அங்க இருக்கிற தமிழர்கள் வந்து புலம்பெயர்ந்து இன்னைக்கு வெளிநாட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. Canada, France, Japan, Australia இருக்காங்க. இன்னைக்கு ஒரு ஆர்டிக்கல்ல வந்து அங்க இருக்கிற ஒரு மொழிபெயர்ப்பாளர் வந்து ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கிறாரு. அவங்க எல்லாமே இன்னைக்கு கிட்டத்தட்ட 40 வருஷம் ஆகி 50 வருஷம் ஆகி புலம்பெயர்ந்த அவங்க வந்து கடைசி நிலை அங்க போனவங்க எல்லாம் அவங்க பசங்க எல்லாம் இன்னைக்கு நல்ல நிலையில இருக்கிறாங்க. அவங்க கடைசி நிலையில இறக்கும் தருவாயில இருக்கிறாங்க. அவங்க கிட்ட என்ன வேணும்னு கேட்டா அவங்களுடைய எதிர்ப்பு என்னன்னா, நாங்க எங்களுடைய தாய்நாடை விட்டுட்டு வந்துட்டோம், எங்களுடைய தாய்மொழியை விட்டுட்டு வந்துட்டோம், எங்களுடைய நாகரிகத்தை விட்டுட்டு வந்துட்டோம், எங்களுடைய பண்பாடை விட்டுட்டு வந்துட்டோம். ஆனா நாங்க சாகும்போது மாச்சு எங்களுடைய மண்ணுல போய் நாங்க இறக்குமான்னு தெரியல, எங்களுக்கு அந்த மண்ணு கிடைக்குமான்னு தெரியல. ஏன்னா எங்களுக்கு வந்து எங்களுடைய மண்ணு முக்கியம், எங்களுக்கு தாய் மண்ணு முக்கியம், எங்களுடைய தாய் மொழி முக்கியம், எங்களுடைய பண்பாடு முக்கியம், எங்களுடைய கலாச்சாரம் முக்கியம். அப்போ நாங்க சாகும்போதெல்லாம் எங்க சொந்த ஊர்ல போயிட்டு எங்களை அடக்கம் பண்ணா நல்லா இருக்கும். இதுதான் இப்ப இருக்கிற இலங்கை தமிழர்களுடைய பெரும்பாலும் அந்த முதியோர்களுடைய ஒரு ஏக்கமா இருக்கு, ஒரு எண்ணமா இருக்கு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு மொழியை இந்த ஒன்றிய அரசு இன்னைக்கு வந்து எல்லாருடைய தாய்மொழியும் அழிச்சிட்டு யாருடைய தாய்மொழியும் இல்லாத ஒரு இந்தி மொழியை ஆட்சி மொழியாக உருவாக்குறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஆயுதத்தை கையில் எடுத்துட்டு இருக்காங்க. அதனால இந்த திராவிட சிட்டி மூவ்மெண்ட்ஸும் அந்த மொழி பிரச்சனையும் நாம கையில் எடுக்கணும். ஏன்னா இந்த தென்னிந்திய மக்களுக்கான ஒரு மொழி குடும்பம் இருக்கு. எங்களுக்கு எங்க மொழி தான் எங்க உயிர். மற்ற மொழியெல்லாம் நாங்க தேவைன்னா கத்துக்கிறோம். ஆனா இப்போதைக்கு எங்களுக்கு எங்களுடைய தாய்மொழி தான் முக்கியம். அடுத்தது இந்த திராவிட யூனிவர்சிட்டியும் நாம காப்பாற்ற வேண்டியது அது. ஏன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் யோசிச்சாங்கன்னா இதுக்கும் ஏதாச்சும் அவங்க முன்கூட்டியே பிளான் பண்ணியிருக்கலாம். இவ்வளோ பெரிய திராவிட யூனிவர்சிட்டி என்னத்துக்கு, அது ஒரு கார்பரேட்டாக கூட அவங்க யோசிக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த திராவிட சிட்டியும் அழியாமல் பார்த்துக்கிறது நம்மளுடைய கடமையாக இருக்குது. ஸோ நம்மளுடைய அஜெண்டாவாக நம்மளுடைய கோரிக்கையும் உயர்நீதிமன்றம், மற்ற சென்ட்ரல் பிளேசஸ்லாம் இங்கே வந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா நாலு மக்கள், நாலு மொழி பேசுகிற மக்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறோம். ஸோ அதுக்கு அடுத்த கட்டமாக நம்ம சில முடிவுகளையும் சில கோரிக்கைகளையும் அபி சார் எடுப்பார்னு நினைக்கிறோம். இந்த வாய்ப்பை கொடுத்த திராவிட சிட்டி மூவ்மெண்ட்ஸ் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் படிப்பட்டம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.